வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு fruit juicer. வாங்க சாத்துக்குடி புளிஞ்சி காமிக்கிறேன், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, இது மங்கள் அண்ட் மங்கல்ல வாங்கினது. இதோடைய விலை வந்து அறுநூத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் கொடுத்தாங்க. இதில் இப்ப நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம பிழியலாம். இதை முதல்ல நான் சுத்தமா கழுவிட்டு வந்துடுறேன். இதையும் வாஷ் பண்ணிட்டேன், பழத்தையும் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை வச்சுட்டு கட் பண்ண பழத்தை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இங்க பாருங்க எவ்வளவு ப்ரெஸ் பண்ணிருக்கோம். ஃப்ரெஷ்ஷான ஜூஸ். இன்னொன்று போட்டு காமிக்கிறேன். நல்லா பிழிஞ்சிருக்கு பாருங்க, ஒரு சொட்டு கூட இதுல இல்லை. இன்னொன்று போட்டுக்கலாம். நல்லா சுலபமாக தான் இருக்குது, நம்ம அமுத்துற அளவுக்கு இருக்குது. ரெண்டு மூடியும் போட்டு புழிஞ்சதுங்க ஒரே ஈடுல. சூப்பரா வருது. இந்த வாங்கிக்கலாம் நம்ம, நல்லா யூஸ் ஆகுது. சூப்பரா வருதுங்க. இந்த ரெண்டு ஆஃபா போட்டிருக்கேன், அப்ப கூட நல்லா வருது. இந்த மிஷினை நம்ம தாராளமா வாங்கலாங்க. நமக்கு கழுவுறதுக்கும் ஈஸி, நல்லா ப்ரெஸ் பண்ண முடியுது, கையெல்லாம் வலிக்கல. ஜல்லடை மாத்தணும், உடஞ்சி போச்சு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. அது பாட்டு கிடக்கும் வருஷ கணக்கா. சின்ன கொட்டை மட்டும் கொஞ்சம் தங்கிடுது. இது வேணா குடிச்சிட்டு டம்ளர்லயே அப்படியே வச்சிடலாம் லாஸ்டா, இல்லாட்டி ஃபில்டர் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணிக்கலாம். இந்த மிஷின்ல திராட்சை, மாதுளம்பழம், தர்பூசணி, சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாமே பிழியலாம். ஒர்த்து தாங்க இது. ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். நாலு பழம் பிழிஞ்சிருக்கோம், ரெண்டு கிளாஸ் ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் கிடைச்சிருக்குங்க. ஒர்த்து தான் இந்த மிஷின், நம்ம வாங்கிக்கலாம். இந்த மிஷின்ல செஞ்ச ஃப்ரெஷ் ஜூஸ் ரெடி.